Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்திலிருந்து நம்ம வாசித்து தியானிப்போம். ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவ ஆலயத்துக்கு போனார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே பார்க்கிறோம், ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவனுடைய ஆலயத்துக்கு போனார்கள். எங்கே போனாங்கன்னா தேவனுடைய ஆலயத்துக்கு போனாங்க, தேவாலயத்துக்கு. நாம் இன்றைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெப வேலை ஆன ஜெப வேளையாக இருக்கிற நேரங்களிலே தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறதை அநேகர் இன்றைக்கு அவமதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்கள் ஜெப வேளையான அந்த ஒன்பதாம் மணி நேரத்தில் தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறார்கள். தேவனை ஆராதிக்கும்படியாக, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறதாக இங்கே நாம் வாசிக்க முடிகிறது. அப்பொழுது அந்த ஜெப ஆலயத்துக்கு அவர்கள் போகும் பொழுது, அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாக பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். பாருங்க, அப்பொழுது இவங்க ஆலயத்துக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் தன்னுடைய தாயில் தாயினுடைய வயிற்றிலிருந்து சப்பானியாக பிறந்த ஒரு மனிதனையும் அந்த தேவனுடைய ஆலயத்துக்கு அழைத்து கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை இந்த தேவனுடைய மனிதனை சும அந்த தேவனுடைய மனிதர்கள் அந்த மனிதனை சுமந்து கொண்டு வரும்போது தன்னுடைய மனதில் நினைத்திருப்பார்கள், பரவாயில்ல, இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளிலேயும் இவரை ஆலயத்துக்கு அழைத்து வருகிறார்களே அப்படி என்று சொல்லி தன்னுடைய மனதில் அவர்கள் நினைத்திருக்கலாம். பாருங்க, மறுபடியும் அதை வாசிக்கிறேன். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாக பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். என்ன செய்திருக்கிறார்கள்? சுமந்து கொண்டு வருகிறார்கள். நடந்து வரவில்லை, அவர்கள் சுமந்து கொண்டு வந்திருக்கிறார்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு. எதற்காக தேவனுடைய ஆலயத்துக்கு கொண்டு வந்தார்கள்? இன்னைக்கு அநேகர் தேவனுடைய ஆலயத்துக்கு அநேகர் அழைத்து வருகிறார்கள், சுமந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர்களை எதற்காக கொண்டு வருகிறார்கள், ஏன் வருகிறார்கள் என்று சொல்லி அநேகருக்கு தெரியவில்லை. இவர்கள் என்ன பாருங்க, சுமந்து கொண்டு வருகிறார்கள் தேவாலயத்தில். எதற்காக இவனை சுமந்துட்டு வர்றாங்க அப்படின்னா, தேவனுடைய ஆலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படிக்கு நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். இவனை கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்துக்குள் அழைத்து வருகிறதில்லை. இவனை கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்தில் வைக்காமல் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தேவனுடைய ஆலயத்தினுடைய வாசற்படியிலே வைக்கிறார்கள். ஏன் தேவனுடைய வாசற்படியில் வைக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இவன் மூலமாக அந்த சுமந்து கொண்டு வந்த நான்கு பேராக இருக்கலாம் அல்லது ஐந்து பேராக இருக்கலாம், இவர்கள் இந்த ஸ்தோத்திரம் சப்பானியாக இருக்கிற அந்த மனிதன் மூலமாகத்தான் அவர்கள் பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி பிழைக்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க. தேவனுடைய ஆலயத்தின் வாசலிலே அவனை கொண்டு வந்து வைப்பார்கள். அப்பொழுது அந்த அந்த சப்பானியானவன் வருகிற மனிதரிடத்தில், தேவாலயத்துக்கு வருகிறதான கர்த்தருடைய பிள்ளைகளிடத்திலே பிச்சை கேட்பான். அநேகர் அவனுக்கு பிச்சை கொடுப்பார்கள். கொடுக்கிற அந்த நேரத்தில் அதை வாங்கி அவன் நடக்க முடியாத ஒரு மனிதன், ஸ்தோத்திரம், யாராவது ஒருத்தவங்க சுமந்துட்டு தான் போகணும். அப்படிப்பட்ட மனிதன் அவனால் எழும்பி தானாக போய் கடையில் போய் ஏதாவது வாங்கி சாப்பிடவோ தன்னுடைய இஷ்டத்துக்கு ஏதாவது செய்யவோ முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த மனிதனை வைத்து தான் அந்த ஐந்து நபர்களும் அல்லது நாலு நபர்களும் அவனை கூட்டிக் கொண்டு வந்த அத்தனை பேரும் பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது பேதுருவும் யோவானும் தேவாலயத்தில் போகிற யாவரிடத்திலும் பிச்சை கேட்கிறதான அந்த மனிதனை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. ஏன்னா பாருங்க, இவர்கள் பார்க்கிறார்கள், அந்த பேதுருவும் யோவானும் யோசிக்கிறாங்க, பரவாயில்ல, இப்படிப்பட்ட மனுஷனை கூட தேவனுடைய ஆலயத்துக்கு அழைத்து வருகிறார்கள், பயங்கரமான விசுவாசம் நம்பிக்கை இவர்களுக்குள்ள இருக்கிறது என்று சொல்லி யோசித்து இருப்பார்கள். ஆனால் இவனை கொண்டு வந்தவர்கள் பாருங்க, ஆலயத்துக்குள் கொண்டு போகவில்லை, ஆலயத்தின் வாசற்படியிலே கொண்டு வந்து வைக்கிறார்கள். ஏன் வைக்கிறார்கள் என்று சொன்னால் அவன் பிச்சை எடுப்பதற்காக வைக்கிறார்கள். பாருங்க, தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். இப்போ யாரு போனாலும் பிச்சை கேட்கிற அந்த பழக்கம் உடையவர்களுக்கு யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்ககிட்ட பிச்சை தான் கேட்பார்கள். இப்போ தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிற இந்த மனிதன் பேதுருவும் யோவானும் அந்த வழியாக போகும்போது அவனை பார்த்து, அவர்களை பார்த்து, அந்த தேவ மனிதர்களை பார்த்து, அந்த ஊழியர்களை பார்த்து என்ன கேட்கிறார்கள் என்று சொன்னால் பிச்சை கேட்கிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, நீங்கள் வாஸ் அதாவது ஆலயத்தினுடைய வாசற்படியில் இருக்கிற வரைக்கும் யாராவது ஏதாவது தருவாங்களா தருவாங்கன்னு கேட்டு தான் வாழணும். ஆனால் ஆலயத்துக்குள்ளே நீங்கள் போய் தேவனை ஆராதிக்கும் போது தான் உங்களுடைய முடவுகள் மாறும். சிலவங்களுக்கு நன்மைகள் வராமல் இன்னும் முடக்கப்பட்டு இருக்கிறது. அது ஒரு முடக்குவாதம் போல கிடக்கிறது. சப்பானியை போல வளர்ச்சி இல்லாமல், துதிக்க முடியாமல், தேவனை ஆராதிக்க முடியாமல், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியாமல் அநேகர் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சப்பானியாகவே கடந்து கொண்டிருக்கிறீர்கள். ஸ்தோத்திரம். யாராகிலும் ஏதாவது தரமாட்டார்களா, அல்லது யாரிடத்திலேயாவது ஜெபம் பண்ணினால் நமக்கு இன்னைக்கு விடுதலை கிடைக்குமா என்றெல்லாம் சொல்லி அநேக ஜனங்கள் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இங்கே சொல்லுகிறார்கள் பாருங்க, தேவாலயத்திலே பிரவேசிக்கிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். ஆமென். எல்லாருக்கிட்டையும் பிச்சை கேட்டாங்க, எல்லாரும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த பேதுருவனிடத்திலையும் யோவானிடத்திலையும் அவன் பிச்சை கேட்கிறான். பிச்சை கேட்கும்போது பாருங்க, பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்தார்கள். ஆ ஸ்தோத்திரம், எங்ககிட்ட வந்து பிச்சை கேட்கிறியே, எப்படி இது ஸ்தோத்திரம் என்று சொல்லி அந்த பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்க்கிறார்கள். ஆம், கர்த்தருடைய பிள்ளையை உங்களிடத்தில் ஏதாவது ஒரு உதவி கேட்கிறவர்களை கொஞ்சம் உற்று கவனித்து பார்த்து உதவி கொடுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் வந்து நம்மிடத்தில் உதவி கேட்கும்போது நம்மிடத்தில் இருக்கிறதை நம்ம அப்படியே என்ன செஞ்சிடறோம், கொடுத்துட்றோம். அவர்களை உற்று பார்க்கிறதில்லை. அவர்களுக்கு என்ன தேவை என்கிறதை அறியாமல் ஏதோ ஒரு அவருடைய தேவைகளை சந்திக்கிறது போல ஏதோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்கிறோன்னு சொல்லி செய்யாமல் அவங்களுக்கு இப்பொழுது இப்போதைக்கு அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அவர்கள் உற்று பார்க்கிறார்கள். உற்று பார்க்கும்போது பிச்சை கேட்கிற அந்த மனிதன் கைகால் விளங்காதவனாக, எழும்பி நடக்க முடியாதவனாக அவன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இவன் எழும்பி நடக்க முடியவில்லை. இவனுடைய சூழ்நிலை மிகவும் வேதனையான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது பேதுருவும் யோவானும் அவர்களை பார்த்த உடனே என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்க அவனை உற்று பார்க்கிறார்கள். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள், கிறிஸ்தவர்கள் உற்று கவனிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஸ்தோத்திரம். யாருக்கு உதவி செய்ய வேண்டும், யாருக்கு செய்ய வேண்டாம், எப்படிப்பட்டவர்களுக்கு செய்யணும், என்ன உதவி செய்ய வேண்டும் என்கிறதை கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அது மிக முக்கியமாய் ஊழியம் செய்கிற கர்த்தருடைய தாசர்கள், கர்த்தருடைய தேவனுடைய மனிதர்கள் யாருக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் என்கிறதை அறிந்து அவர்களுக்கு ஏற்ற உதவியை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் செய்தால் அது அவருடைய குடும்பங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். பாருங்க, இங்க பேதுருவும் யோவான் அவனை உற்று பார்த்து ஸ்தோத்திரம், எங்களை நோக்கி பார் என்கிறார்கள். ஸ்தோத்திரம். அவன் சொல்றான், எங்களை பார்ப்பான். இப்போ அவன் ஆண்டவரை பாருங்கள் என்று அவன் சொல்லவில்லை இல்லையா? அங்க பாருங்க, அதை நல்லா கவனிச்சு பாருங்க. எங்களை பாருங்க, இன்னைக்கு என்னை பார், எங்களை பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யார் இன்னைக்கு பரிசுத்தமா வாழ்றாங்க? எத்தனையோ பேர் இன்னைக்கு என்னை பாருன்னு சொல்லி நம்ம என்ன செய்ய முடியாது, அவங்கள நம்மளை பார்க்க வைக்க முடியாது. ஏன்னா நம்முடைய பரிசுத்த குலைச்சலான வாழ் வாழ்வு, பரிசுத்தம் இல்லாத வாழ்வு, நம்முடைய ஸ்தோத்திர ஆவிக்குரிய வாழ்க்கையில நாமே ஒரு முடவனாய் இருக்கும்போது அல்லது நாமே விழுந்து போன நிலைமையில் இருக்கும்போது இன்னொரு மனிதனை தூக்கி விட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கிறோம். ஆனால் இங்கே பேதுருவும் யோவானும் சொல்லுகிறார்கள், என்னை உற்று பார், எங்களை உற்று பாருங்கள். இப்ப பாருங்க, என்னை உற்று பாருன்னு சொல்றாங்க பாருங்க. அப்பொழுது பேதுரு சொல்றான் பாருங்க, வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை. அவன் சொல்றான், பேதுரு சொல்றாங்க, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்துல இல்லை, எங்களிடத்துல இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் சொல்றாங்க, வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்துல இல்லை. இன்னைக்கு எத்தனையோ ஸ்தோத்திர கர்த்தருடைய ஊழியர்கள் என்று சொல்லுகிறவர்கள் வெள்ளியும் பொன்னையும் சேர்த்து வைக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு செய்த ஊழியம் செய்த அந்த கர்த்தருடைய தேவ மனிதரிடத்துல அவர்கள் சொல்லுகிற உண்மையான வார்த்தை, வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்துல இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிற வெள்ளியும் பொன்னும் ஒருவேளை அது துருபிடித்து அழிந்துதானே போக போகிறது. அதை கூட நீங்க என்ன செய்யுங்க, தேவனுக்கென்று தேவனுடைய பணிக்கென்று நீங்கள் செலவிடலாமே, தேவனுடைய நாம மகிமைக்கென்று அது செலவிடலாமே. இங்கே சொல்லுகிறார், எங்களிடத்தில் வெள்ளியும் பொன்னும் இல்லை. இன்றைக்கு எத்தனையோ கிறிஸ்தவரிடத்துல, எத்தனையோ ஊழியக்காரங்க இடத்துல வெள்ளியும் பொன்னும் இருக்கிறது. ஆம் கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தவர்கள், உண்மையாய் பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருந்த எத்தனையோ பேர் இன்னைக்கு வெள்ளிக்கு பின்னாடியும் ஸ்தோத்திரம் பொண்ணுக்கு பின்னாடியும் போயிட்டாங்க. அப்போ பாருங்க, இன் அன்னைக்கு இல்லைன்னு சொன்னது இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் இருக்கு. அதனால தான் உங்க மூலமா எந்த அற்புதமும் நடக்கலை. அன்னைக்கு இல்லைன்னு சொன்னாங்க, இன்னைக்கு நிறைய பேர் அதை சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறீர்கள். அருமை கர்த்தருடைய பிள்ளையே, அருமையான கர்த்தருடைய தாசர்களே, அருமை தேவனுடைய மனிதர்களே, இதை நீங்கள் கவனமாய் கேளுங்கள். வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை என்று சொன்னார்கள். அருமை கர்த்தருடைய பிள்ளையே, இன்றைக்கு எத்தனை வெள்ளி பொன்னை நீங்கள் ஸ்தோத்திரம் பல நூறு பவுனை நீங்க சேர்த்து வைக்கிறீங்க. இதனால என்ன பிரயோஜனம்? அது உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகுமா? அந்த வெள்ளியோ அந்த பொன்னோ உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகுமா? சற்று யோசித்து பாருங்கள். அதாவது ஒருவேளை நகை அணிந்தவர்களுக்கு நான் சொல்லவில்லை, நகை அணியாமல் இருந்து மறுபடி நகை அணிந்தீர்களே உங்களுக்கு சொல்லுகிறேன். நகை வேண்டாம் என்று சொல்லி சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் சொல்லுகிறேன், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை என்று ஸ்தோத்திரம் இங்கே பேதுரு சொல்லுகிறார், யோவான் சொல்லுகிறார். அடுத்து என்ன நடக்குது பாருங்க. ஸ்தோத்திரம். ஏதாகிலும் அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் எங்களிடத்தில் இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். ஆமேன். இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், எங்களிடத்தில் உள்ளதை உங்களுக்கு தருகிறேன். ஒரு மனிதனுக்கு கொடுக்க வேண்டியது என்ன தெரியுமா? நம்மிடத்துல உள்ளதை. இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் பணம் இருக்கு, பொருள் இருக்கு, நகை இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, புத்தி இருக்கிறது, அறிவு இருக்கிறது. அவர்களிட அவர்களிடத்தில் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இல்லை, நசரேயனாகிய இயேசுவினுடைய அபிஷேகத்தின் பிரசன்னம் இல்லை. அதனால தான் இன்னைக்கு அநேகர் விழுந்து போகிறார்கள். ஒருவேளை தெரிந்த பாடல்களை வைத்து அல்லது தெரிந்த செய்தியை வைத்து தெரிந்த ஏதோ ஒரு காரியத்தை வைத்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் மேம்படுத்தி கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், உங்களிடத்தில் இருக்க வேண்டியது இருக்கணும், இருக்க வேண்டாதது இருக்கக்கூடாது. ஒன்று அவர் சொல்றார், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, ஆனால் என்னிடத்தில் இருக்கிறது ஒன்று என்ன தெரியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க பிரதர், கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்ககிட்ட இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகிமை, சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய அபிஷேகம், சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய அக்னி, சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிரசன்னம் உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார் பாருங்க, அப்பொழுது பேதுரும் வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, ஸ்தோத்திரம், என்னிடத்தில் இருக்கிறதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னார். இன்றைக்கும் ஸ்தோத்திரம், எத்தனையோ முடவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் எழும்பி நடத்துவதற்காக, அவர்களை சரியான பாதையிலே எழுப்பி நடத்துவதற்காகத்தான் கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்கள் குடும்பங்களை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். அதற்காகத்தான் கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார். இந்த உலகத்தின் வாழ்க்கை, உலகத்தில் இருக்கிற காரியங்கள் எல்லாம் ஒரு சொற்ப காலத்துக்குரியது. அதனால நான் சொல்றேன், அவங்க தன்னிடத்தில் இருக்கிறதை கொடுத்தார்கள். கொடுத்த உடனே என்ன நடந்துச்சு தெரியுமா? நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொன்னார்கள். இந்த தைரியம் இன்றைக்கு நமக்கு இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். இந்த தைரியம் நமக்கு இருந்தால் நம்ம சொல்லுவோம், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே எழுந்து நட என்று. ஏன் தெரியுமா இன்னைக்கு அதை சொல்ல முடியல? நம்ம கிட்ட இருக்கிறது அவருடைய பிரசன்னம் அல்ல, உலகத்தினுடைய ஆசைகள், உலகத்தினுடைய ஆடம்பரங்கள், உலகத்தினுடைய காரியங்கள். உலகத்தில் நாம் எப்படி வாழலாம் என்று நினைக்கிறோம். அன்றைக்கு அப்படி அல்ல. எப்படியாவது தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும், எங்கு போனாலும் தேவனுடைய மகத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று இருந்தார்கள். இந்த மனுஷன், இந்த தேவ மனிதர்கள் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவனுடைய நிலைமை மாறிட்டு பாருங்க. என்ன மாறிச்சுன்னா, அவன் அந்த சப்பானியா இருந்த மனுஷன் எழும்புனா. அது மட்டுமல்ல, எழுந்தது மட்டுமல்ல, அவன் எழுந்து ஸ்தோத்திரம் ஓட ஆரம்பிச்சான், நடக்க ஆரம்பிச்சான்.
குதிக்க ஆரம்பித்தான், தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பித்தான். பாருங்க, தேவனுடைய மகிமை, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய பிரசன்னம் நமக்குள்ள இருக்குமானால் நாம் அதாவது ஒரு பிச்சை எடுக்கிறவனை, ஒன்றுக்கும் பிரயோஜனமற்றவனை கூட தேவனை துதிக்கிறவர்களாக நம்ம மாற்ற முடியும். தேவனை ஆராதிக்கிறவர்களாக நம்ம மாற்ற முடியும். இன்னைக்கே நம்மளே வெள்ளிக்கு பின்னாடி பொண்ணுக்கு பின்னாடி ஓடுனா நம்ம எப்படி மற்றவங்களை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த முடியும்? நம்ம எப்படி மற்றவர்களை தேவ சமூகத்துக்கு நேரா வழி நடத்த முடியும்? நானும் நீங்களும் மனம் திரும்ப வேண்டிய கட்டாயத்துக்குள்ள இருக்கிறோம். மனம் திரும்புங்கள். இன்றைக்கும் அநேக சப்பானிகள் இருக்கிறார்கள். எழும்பி நடக்க முடியாத சூழ்நிலையில் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களை எழுந்து நடக்க வைக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ள நாம் இருக்கிறோம். பாவம் அவர்களை சப்பானியாக்கி வைத்திருக்கிறது. வியாதிகள் சப்பானியாக்கி வைத்திருக்கிறது. பல நபர்களை சுமந்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்களை எழுப்பி எழுப்பக்கூடிய தேவ மனிதர்கள் தேவை. அதற்காகவே நீங்களும் நானும் ஆயத்தமாவோம். தேவ சமூகத்தில் காத்திருப்போம். தேவனுடைய பிரசன்னத்தை, தேவ மகிமையை பெற்றுக்கொள்ளுவோம். தேசமெங்கும் புறப்பட்டு சொல்லுவோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. பாருங்க, அவனுடைய அந்த சூழ்நிலை, இன்னும் ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிச்சிருவோம். பாருங்க, அவன் பிச்சை எடுக்கிற சூழ்நிலை மாறிடுச்சு. அவனுடைய ஸ்தோத்திரம் அந்த சுமந்து கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை மாறிடுச்சு. தேவனுடைய ஆலயத்துக்கு பல முறை வாசல்லையே கொண்டு வந்து ஸ்தோத்திரம் போட்டுட்டு அவங்க போயிடுவாங்க, பிச்சை எடுக்கட்டும் என்று சொல்லி. ஆனால் இவனுடைய உள்ளத்தின் ஆழத்துக்குள்ள ஒரே ஆசை, எப்படியாவது இந்த தேவனுடைய ஆலயத்துக்குள்ள போயிடக்கூடாதா, ஏ என்னை சுமந்து கொண்டு வருகிறவர்களே அந்த ஆலயத்துக்குள் கொண்டு விடுங்கள் என்று சொல்லும்போது அவன் சொல்லுவான், அடங்கி கடடா, ஏதாவது உனக்கு கொடுப்பாங்க, அதை வச்சுதாண்டா நாங்களே பிழைப்பு ஓட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படி நினைச்சான். ஒரு நாள் சர்வ வல்லமுள்ள தேவன் ஒரு தேவ மனிதர்களை அனுப்பி அவர்களை உயிரோடு எழுப்பினார், எழும்பி நடக்க வைத்தார். சூழ்நிலைகள் மாறிற்று. கர்த்தரை தேடுவருடைய சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் மூலமாய் அற்புதங்கள், அடையாளங்கள் இந்த கடைசி நாட்களிலே தீவிரமாய் வெளிப்பட போகிறது. இனி காலம் தாமதமாகாது, அற்புதங்கள் நடக்கும். கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழக்கூடிய ஒரு கூட்டம் தேவ மனிதர்களை கர்த்தர் இந்த கடைசி காலங்களிலே எழுப்ப போகிறார். அதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நிச்சயமாய் இப்படிப்பட்ட அற்புதங்கள், அடையாளங்கள் நம் தேசத்தில் நடக்கப் போகிறது. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சர்வ வல்லமுள்ள தெய்வமே, எங்களுக்கு வெள்ளிக்கு பின்னாடியோ பொண்ணுக்கு பின்னாடி நாங்கள் ஓடாதபடிக்கு, ஆண்டவரை உலகத்தினுடைய சிற்றின்பங்களுக்கு பின்னாடி ஓடாதபடிக்கு கர்த்தருக்காக காத்திருந்து புதிய பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் மனம் திரும்பி கர்த்தருக்காய் தன்னை அர்ப்பணித்து வாழக்கூடிய கிருபைகளை கொடும். புதிய கிருபையினால் மூடி மறைங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.